ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றே.
போற்றி. ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி.
ஓம் இடர்களையும் இயல்பினாய் போற்றே.
ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றே.
ஓம் ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஓம் ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றே.
ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றே.
ஓம் தூண்டு சுடரணையா ஜோதி போற்றி.
ஓம் தூண்டு சுடரணியா ஜோதி போற்றே.
ஓம் ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
ஓம் ஜோதியே போற்றே சுடரே போற்றே.
ஓம் ஓதும் உள் ஒளி விளக்கே போற்றி.
ஓம் போதும் உள்ளொளி விளக்கே போற்றே.
ஓம் இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
ஓம் இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றே.
ஓம் விளக்கே போற்றி.
ஓம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றே.
ஓம் ஓப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் உவப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றே.
ஓம் உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
ஓம் உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றே.
ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி.
ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றே.
ஓம் உள்ளத்தகலி விளக்கே போற்றி.
ஓம் உள்ளத்தகலி விளக்கே போற்றே.
ஓம் மடம்படு உணர்னை விளக்கே போற்றி.
ஓம் மடம்படு உணர்னை விளக்கே போற்றே.
ஓம் உயர் எனும் திரியமக்கு விளக்கே போற்றி.
ஓம் உயிரினும் திரிமயமாக்க விளக்கே போற்றே.
ஓம் இடர்பெறும் ஞானத்தீ விளக்கே போற்றி.
ஓம் இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றே.
ஓம் நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி.
ஓம் நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றே.
ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி போற்றி.
ஓம் கருணையே உருவாம் விளக்கே போற்றே.
ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி.
ஓம் அற்புத கோல விளக்கே போற்றே.
ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றே.
ஓம் சிற்பர வியோம விளக்கே போற்றி.
ஓம் சிற்பர வியோம விளக்கே போற்றே.
ஓம் பொற்புடம் நடம் செய் விளக்கே போற்றி.
ஓம் பொற்புடன் நடந்தை விளக்கே போற்றே.
ஓம் உள்ளத்து இருளை ஒளிப்பாய் போற்றி.
ஓம் உள்ளத்திருளை ஒளிப்பாய் போற்றே.
ஓம் கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி.
ஓம் கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றே.
ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
ஓம் உருகுவோர் உள்ளத்துவாய் போற்றே.
ஓம் அருளே உருவே அருவுருவே போற்றி.
ஓம் அருவே உருவே அருவுருவே போற்றே.
நந்தா விளக்கே நாயகி போற்றி.
நந்தா விளக்கே நாயகி போற்றே.
ஓம் செந்தாமரைத்தால் தந்தாய் போற்றி.
ஓம் சந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றே.
ஓம் தீப மங்கள ஜோதி போற்றி.
ஓம் தீபமங்கள ஜோதி போற்றே.
ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி.
ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றே.
ஓம் பாகம் பெரிபராபரை போற்றி.
ஓம் பாகம் பிரியா வராபரை போற்றே.
ஓம் ஆகமம் மூடுமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றே.
ஓம் ஏகமும் நடம் செய் எம்மான் போற்றி.
ஓம் ஏகமும் நனஞ்சை எம்மான் போற்றே.
ஓம் ஊழி ஊழி உள்ளோய்
ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஓம் ஆழியான் காணா அடியோய் போற்றி.
ஓம் ஆழியான் காணா அடியே போற்றி.
ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
ஓம் அந்தமில் இன்பம் அருள்வோய் போற்றி.
ஓம் அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
ஓம் முந்தை வினையை முடிப்போய் போற்றி.
ஓம் முந்தைய வினையை முடிப்போய் போற்றி.
ஓம் பங்கும் கீர்த்தி போற்றி.
ஓம் பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி.
ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி.
அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி.
ஓம் இருநில மக்கள் ஏவி போற்றி.
ஓம் இருநில மக்கள் ஏகி போற்றி.
ஓம் குருவின ஞானம் கொடுப்பாய் போற்றி.
ஓம் குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி.
ஓம் ஆறுதல் எமக்கு இங்கு அளிப்போய் போற்றி.
ஓம் ஆறுதல் எமக்கின் கழிப்போய் போற்றி.
ஓம் தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.